அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் 112, நலம் புனைந்து உரைத்தல். குறள் எண் 1120. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப் பழம். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப் பழம். அனிச்ச மலரும் அன்னப்பறவையின் இறகும் இம்மாதரின் மெல்லிய பாதங்களுக்கு நெருஞ்சி முள் போன்றவையாகும். அனிச்ச மலரும் அன்னப்பறவையின் இறகும் இம்மாதரின் மெல்லிய பாதங்களுக்கு நெருஞ்சி முள் போன்றவையாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.